தரங்கம்பாடி அருகே பத்மாவதி சமேத வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் மற்றும் ஸம்ப்ரோஷண பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காட்டுச்சேரி கிராமத்தில் ஸ்ரீ பத்மாவதி சமேத வெங்கடாச்சலபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு மகா ஸம்ப்ரோஷண பெருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பகவத் அனுஜை மற்றும் வாஸ்து சாந்தி பூஜைகளுடன் விழா துவங்கியது. மேலும் இரண்டு கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்னர் மேள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடாகி ஊர்வலமாக ஆலயத்தை சுற்றி வந்து கோபுர கலசத்தை வந்தடைந்தது. பின்னர் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா ஸம்ப்ரோஷண பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.